தேவன் ஆலயம் தினம் கூடும் நேரமே, தேடும் நிம்மதி என்றும் மனதில் தங்குமே. மண்ணில் உள்ள காலம் மன்னன் புகழ் வாழும், அவர் அன்பில் கூடுவோம், நல்லருளை பாடுவோம்.
அவர் அன்பில் கூடுவோம், நல்லருளை பாடுவோம்.
தேவன் ஆலயம் தினம் கூடும் நேரமே.
அழிந்து போகும் உணவுக்காக உழைக்க வேண்டாம், நிலை வாழ்வு தரும் அழியாத உணவுக்காகவே உழையுங்கள். அவ்வுணவை மானிட மகன் உங்களுக்கு கொடுப்பார். ஏனெனில் தந்தையாகிய கடவுள் அவருக்கே தம் அதிகாரத்தை அளித்துள்ளார் என்றார். அவர்கள் அவரை நோக்கி, எங்கள் செயல்கள் கடவுளுக்கு ஏற்றவையாக இருப்பதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். இயேசு அவர்களை பார்த்து, கடவுள் அனுப்பியவரை நம்புவதே கடவுளுக்கு ஏற்ற செயல் என்றார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பாஸ்கா காலத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிறோம். உன்னதமான தன்னம்பிக்கை நிலையான இறைவனிடம் அசையாத உறுதியான நம்பிக்கை வைத்திருப்போரை அடிப்படையாக கொண்டது. இறைவனை அறியாமல் யாரும் உயர்நிலை அடைய முடியாது. அவனின்றி அணுவும் அசையாது என்ற நிலை தெய்வீக ஆற்றலில் அசையாத நம்பிக்கை வைக்க நம்மை அழைக்கிறது. நம் வாழ்வில் நாம் எதிர்கொள்ளும் தடைகள், பிரச்சினைகள், எதிர்பார்ப்புகள், சோகங்கள், கவலை, கண்ணீர் அனைத்தும் நீங்கி நாம் உன்னத நிலை அடைய இறைவன் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். இறைவன் மீது முழுமையான நம்பிக்கை கொள்ளாமல் உலகில் எந்த மனிதனும் எதையும் சாதிக்கவோ அடையவோ முடியாது. கடவுள் இல்லாவிட்டால் நாம் ஒன்றுமில்லை என்பதை இறைவன் இயேசுதான் தன் தந்தையின் மீது கொண்டிருக்கும் நம்பிக்கை வாயிலாக அறிவுறுத்தி அவர் கொண்டிருக்கும் எதிர்நோக்கு நம்மில் வளரப் பணிக்கிறார். நாம் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் நம்பிக்கை என்பது நம்மை வாழ வைப்பதற்காக இருக்கிறது, நமக்கு வழிகாட்டுவதாக இருக்கிறது. நம்பிக்கை என்பது கடவுள் அனுப்பியவரின் பார்வைகள், கொள்கைகள் ஏற்று அவரை மையமாக வைத்து வாழ்வதே ஏற்ற செயல். இயேசு தன் தந்தையின் மீது கொண்டிருந்த நம்பிக்கை அவரை இறையாட்சி தன்மைகளை வாழ்வாக்க செய்தது. அவர் மீது நாம் கொள்ளும் நம்பிக்கை நம்மை உடன் உழைப்பாளராக மாற்றுகிறது. சிந்தித்தவர்களாக இந்த நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
அதிகாலை வானில் அன்றாடம் தோன்றும் உதயங்கள் காண்போம் நம் வாழ்விலே.
உதயங்கள் காண்போம் நம் வாழ்விலே.
மலர் கோடி தூவி மனதீபம் ஏந்தி உன் பாதம் வந்தோம் நலம் காணவே.
உன் பாதம் வந்தோம் நலம் காணவே.
எம் வாழ்வும் நீயே, எம் வாழ்வும் நீயே, எம் பாதை நீயே, வாழ்வாக வழியாக நீதானே வந்து எம்மில் வாழ அழைக்கின்றோம், உம்மில் வாழ வருகின்றோம்.